இப்ப நம்ம அறுபத்தி ரெண்டு நாள் காத்திருப்பு போராட்டம் நடத்தணும். அறுபத்தி ரெண்டு நாள் காத்திருப்பு போராட்டத்திலே நம்ம வச்ச முக்கியமான கோரிக்கை என்ன சொல்லுங்க? ஓய்வு பெற்ற தொழிலாளியை விடுங்க, சர்வீஸில் இருக்க தொழிலாளிக்கு நம்ம வைத்த கோரிக்கை என்ன? ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு பென்ஷன். இது நம்ம வந்து வைத்த முக்கியமான கோரிக்கை. எத்தனை தொழிலாளர்கள் வந்தார்கள், காசை கொடுத்தாங்க, வச்சாங்க, நல்ல போராட்டம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு ஓய்வூதியம் என்று நாம் கேட்கும் பொழுது ஏதோ CITU கேட்குது நல்லதுதான், CITU கேட்கட்டும் அதுவும் நல்லதுதான், அது வரும்போது வரட்டும் சொன்னாங்களா? இப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு பென்ஷனை அறிவிச்சிருச்சு. பென்ஷன் அறிவிச்ச உடனே நம்மகிட்ட வந்து என்ன கேட்கிறாங்க? இது நமக்கு பொருந்துமா தோழர், இது நமக்கு பொருந்துமா? நம்ம தோழர்கள் நிறைய பேர் கேட்கிறாங்க, இது நமக்கு பொருந்துமா? இப்ப நம்மள்ட்ட பிடிக்கக்கூடிய பத்து பர்சன்ட நிர்வாகம் எடுத்துக்குவானா? இப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. எடுத்துக்கிட்டு தான் அந்த பென்ஷன் கொடுக்க போறானா? தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதியம். அந்த ஓய்வூதியம் எதற்காக அறிவிக்கப்பட்டிருக்கிறது, எதற்கு பதிலாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது? ஏற்கனவே ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகு வேலைக்கு சேர்ந்தவர்களுக்கு புதிய பென்ஷன் திட்டம் இருந்தது. அந்த புதிய பென்ஷன் திட்டத்தினுடைய பெயர் வந்து N P S. N P S என்ன அர்த்தம்? நியூ பென்ஷன் ஸ்கீம் அல்ல, அதுல பேர் வந்து N P S, national pension scheme, தேசிய ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வாஜ்பாய் அரசாங்கம் அறிவித்தது. அரசாங்கம் அறிவித்த அந்த திட்டத்தின்படி தொழிலாளர்கள் பத்து சதம் பங்கு செலுத்த வேண்டும், நிர்வாகம் பத்து சதம் பங்கு செலுத்த வேண்டும். இந்த பத்தும் பத்தும் இருபது சதத்தை வைத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் கொடுப்பது. எப்படி தொழிலாளிகளுக்கு ஓய்வூதியம் கிடைக்கும்? இந்த பத்தும் பத்தும் இருபது சதத்தை நிர்வாகம் பிடித்தம் செய்து இந்த பணத்தை எல்லாம், அது நம்மிடம் பிடித்தம் செய்யக்கூடிய பணம், இந்த பணத்தை பராமரிப்பதற்கு என்று ஒரு நிறுவனத்தை மத்திய அரசாங்கம் உருவாக்கி இருக்கின்றது. தேசிய பென்ஷன் திட்டத்தை நிர்வகிப்பதற்கு அரசாங்கம் ஒரு நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த நிறுவனத்தினுடைய பெயர் P F R D A, pension fund regulatory and development அத்தாரிட்டின்னு பேரு. இவன் இந்த பணத்தை எல்லாம் பிடிச்சு எங்க கொடுப்பான்னா அந்த பிஎஃப்ஆர்டிஏக்கு அனுப்பிடுவான். பிஎஃப்ஆர்டிஏ என்ன செய்யும்? அந்த பணத்தை வைத்துக் கொண்டு அந்த பணத்தை பங்குகளை வாங்கி பங்கு சந்தையில முதலீடு பண்ணும். அந்த பிஎஃப்ஆர்டிஏ ஆக்ட்ல என்ன இருக்குன்னா, ஓம் பணத்தை, உன்னிடம் பிடித்தம் செய்யக்கூடிய பணத்தை, உன்னிடமிருந்து நான் வாங்கி இருக்கக்கூடிய பணத்தை நான் பங்கு சந்தையில் முதலீடு செய்து உனக்கு பென்ஷன் தர ஏற்பாடு பண்றேன். ஒருவேளை பங்கு சந்தை நஷ்டமடைந்து பணம் அம்போடு போயிட்டா நீ என்னைய கேள்வி கேட்கக்கூடாது. இதுதான் மத்திய அரசு நிர்வாக உருவாக்கி இருக்கக்கூடிய சட்டம். ஒருவேளை நம்முடைய பணம் பங்கு சந்தையிலே போடப்பட்டு பங்கு சந்தை நஷ்டமாகிவிட்டால் நீ என்னிடம் கேள்வி கேட்கக்கூடாது என்பதுதான் இந்த பிஎஃப்ஆர்டிஏ சட்டத்தினுடைய விதிமுறைகள். அவன் வந்து பங்கு சந்தையெல்லாம் போடுவான். கடைசியா தொழிலாளி ரிட்டையர்ட் ஆகிறதுக்கு ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் பங்கு சந்தையில் இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் திருப்பி வாங்குவான். பங்கு சந்தையில் வாங்கி இருக்கக்கூடிய பணத்தை எல்லாம் திருப்பி வாங்கிவிட்டு ஓய்வு பெறும் பொழுது மொத்தம் சேர்ந்து இருக்கக்கூடிய பணத்தில் அறுபது சதத்தை உங்க கையில தருவான். மீதி இருக்கக்கூடிய நாற்பது சதமானத்தை வைத்துக் கொண்டு ஓய்வூதியம் கொடுப்பான். இதுதான் புதிய பென்ஷன் திட்டம். ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுல இந்த திட்டம் வந்தது. பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு பதிலாக இந்த திட்டத்தை வாஜ்பாய் அரசாங்கம் கொண்டு வந்தது. ஜெயலலிதா இங்கே முதலமைச்சராக இருக்கும்போது ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து புது பென்ஷன் யார் அறிவிச்சா? வாஜ்பாய். நீ என்ன ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து அறிவிக்கிற? உன்னை விட நான் சூப்பரு, எனவே நான் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஆரம்பிக்கணும் இந்த அம்மா அறிவிச்சிச்சு. ஏட்டிக்கு கூடிய அந்த அம்மா எல்லாமே அந்த திட்டத்துக்கு பேரே தேசிய பென்ஷன் திட்டம். அந்த சட்டத்தின்படிதான் பென்ஷன் வருது. ஆனா அது ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி நாலுன்னா இந்த அம்மா நீ என்ன ஒன்னு ஒன்னு ரெண்டாயிரத்தி நாலு, நான் ஒன்னு நாலு ரெண்டாயிரத்தி மூணுலயே அறிவிக்கிறோம்னு அறிவிச்சிச்சு. சரி, அறிவிச்ச பிறகு அதுக்கு பிறகு அப்பாயின்மெண்ட் ஆன தொழிலாளிகிட்ட பத்து சதவீதம் எல்லாம் பிடிச்சாங்க. பிடிச்ச பணத்தை யாருக்கு அனுப்பணும்? யாருக்கு அனுப்பணும்? அந்த பிஎஃப்ஆர்டிஏக்கு அனுப்பணும். அவன் என்ன செய்வான்னா ஒவ்வொருவருக்கும் தனி அக்கௌண்ட் வச்சிருப்பான். அருள்ராஜ்கிட்ட எவ்வளவு பணம் வந்துச்சு, அருள்தாஸ்ட, செங்குட்டுவனுக்கு எவ்வளவு பணம் இருக்குது அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் பிஎஃப் அக்கௌண்ட் நமக்கு இருக்கிற மாதிரி தனித்தனி அக்கௌண்டில் இந்த பணத்தை மெயின்டைன் பண்ணணும். இப்ப தனித்தனி அக்கௌண்ட்ல இந்த பணத்தை மெயின்டைன் பண்ணோம்னா இவங்க அந்த பணத்தை அங்க அனுப்புறதுக்கு முன்னாடி அந்த பிஎஃப்ஆர்டிஏவோட போய் ஒரு அக்ரிமெண்ட் போடணும். எங்க தொழிலாளிகளுடைய பணத்தை உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம், எங்க தொழிலாளிகளுக்கு இந்த புதிய பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்துறோம், அவங்களுக்கு அக்கௌண்ட் ஆரம்பிச்சு வச்சிருக்கிறான். அங்கேயும் போகல. அதிமுக திட்டத்தை அறிவிச்சிச்சா? திமுக என்ன சொல்லுச்சு? நாங்க வந்தா மாத்துவோம். அந்த அம்மா போய் இவங்க வந்தாங்க, மாத்துவோம் மாத்துவோம்னு கலைஞரும் சொன்னாரு, ஸ்டாலினும் சொன்னாரு. அதுக்கப்புறம் அந்த அம்மா நானும் வந்தா மாத்துவோம்னு சொல்லி இருபத்தி ரெண்டு வருஷமா ரெண்டு பேரும் தேர்தல் வாக்குறுதியிலே காலத்தை ஓட்டிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதி பணம் பூரா இப்ப எல்ஐசில டெபாசிட் பண்ணி இருக்குது. எண்பதாயிரம் கோடி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுடைய பணம் அங்கே இருக்கின்றது. ஆசிரியர் அல்ல, நமக்கு பிஎஃப் பிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வருங்கால வைப்பு நிதி அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கு வருங்கால வைப்பு நிதி கிடையாது. நமக்கு மட்டும்தான் வருங்கால வைப்பு நிதி உண்டு. ஒன்னொன்பது தொண்ணூத்தி எட்டுல நம்ம ஒப்பந்தம் போட்டு வருங்கால வைப்பு நிதிக்காக நிர்வாகம் இல்ல இல்ல எனக்கு இந்த பென்ஷன் தான் வேணும், பிஎஃப் வேண்டாம் அப்படின்னு சொன்னா நீ இந்த பென்ஷனுக்கு வா, இல்ல எனக்கு பிஎஃப்ஏ போனோம்னா அதுல இருந்துக்கோ. மெஜாரிட்டி தொழிலாளி இது கேட்டதுனால இந்த பென்ஷன் வந்திருக்கோம். ஆனால் ஒப்பந்தத்துக்கு மாறாக இது போடப்பட்டது. நம்ம ஹைகோர்ட்ல வழக்கு போட்டோம்.
வழக்கு இப்போ வரைக்கும் நிலுவையில் இருக்குது. வரக்கூடிய இருபத்தி ஒன்னாம் தேதி வழக்கு வரப்போகிறது. அநேகமாக வழக்கு இன்னும் சில நாட்கள்ல முடிஞ்சு போயிடும். வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்க்கலாம். வழக்குல என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்க்கலாம். ஆனால் நாம் வழக்கு போட்டோம். ஏன் வழக்கு போட்டோம்? ஒன்னு ஒன்பது தொண்ணூத்தி எட்டுக்கு பிறகு உள்ளவர்களுக்கு இது கட்டாயம் என்று ஒப்பந்தம் இருக்கும் பொழுது அரசாங்கம் ஜீவோ போட்டு எங்களுடைய ஓய்வூதியத்தை பறித்தது சரியல்ல என்று நாம் வழக்கு போட்டோம். நீதிமன்றம் என்ன செய்தது? இடைக்கால ஒரு தீர்ப்பு வழங்கியது. இடைக்காலம் வழங்கிய தீர்ப்பிலே சார் ரைட்டு, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீ பிடித்தம் செய்யற பணத்தை பேங்க்ல போட்டு வை, நீ பிஎஃப்ஆர்டிஏக்கு அனுப்பாதன்னு சொல்லி நமக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு போட்டது. தமிழ்நாடு கவர்மெண்ட் சுத்தமாவே அனுப்பல, பிஎஃப்ஆர்டியோட அக்ரிமெண்டே போடல. நமக்கு நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? நீ பிஎஃப்ஆர்டிஏக்கு போகாதே என்று. எனவே நம்ம பணமும் இங்கதான் இருக்கு. அரசு ஊழியர்கள் போராட்டம் எல்லாம் நடத்தினார்கள். நீண்ட போராட்டத்துக்கு பிறகு கடந்த நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்னால் இந்த ஆறாம் தேதி நேற்றையிலிருந்து வேலை நிறுத்தம் என்று அறிவித்திருந்தார்கள். நேற்றையிலிருந்து வேலை நிறுத்தம் என்று அறிவித்திருந்த நிலையில் முதலமைச்சர் நான்காம் தேதி, நானா மூணாம் தேதியா, மூணாம் தேதி தமிழ்நாடு உத்தரவாதப்படுத்தப்பட்ட ஓய்வூதிய திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கிறார்.